நடிகையால் பதவிக்கு வந்தாரா உதயநிதி? இணையதளத்தில் பரவும் மிகப்பெரிய ஒரு தகவல். நண்பர்கள், நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு வரக்கூடிய புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. நேற்றைய தினம் தமிழக அமைச்சரவையிலே மாற்றங்கள் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. அந்த மாற்றத்தில் நான்கு அமைச்சருடைய பதவிகள், இலாக்காக்கள் இதெல்லாம் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. புதிதாக பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி உட்பட நான்கு அமைச்சர்கள் உள்ளே வந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரிந்ததுதான். அதுல வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து அமைச்சர் ஆவாரா ஆக மாட்டாரா அப்படிங்கிறது அடுத்த கட்ட ஒரு பிரச்சனை. ஆனால் உதயநிதி அவர்களை பொறுத்த வரைக்கும் எப்பொழுது துணை முதலமைச்சராக்கப்படுவார் அப்படின்னு சொல்லித்தான் ஒவ்வொரு செய்தியாளர்களுமே ஒவ்வொரு முக்கியமான தலைவர்களை பார்க்கக்கூடிய அந்த சூழலில் கேள்விகள் எழுப்பிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஐந்தாறு மாதங்களுக்கு முன்பாக இருந்தே இந்த பிரச்சனை என்பது போய்கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இப்போ அந்த பிரச்சனை என்பதற்கு முடிவுகள் என்பது கிடைத்திருக்கிறது. அதாவது நேற்றைய தினம் அமைச்சரவை மாற்றத்தில் உதயநிதி அவர்களுக்கு துணை முதல்வர் பதவிகள் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ துணை முதல்வர் பதவியில் நமது அமைச்சர் உதயநிதி அவர்கள் பார்த்தீங்கன்னா மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். அதற்கு ஒரு புறத்திலிருந்து எதிர்ப்புகள் கிளம்பிக் கொண்டிருக்கிறது. அதாவது திமுக, அதே போல வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுடைய செயல்பாடுகளுக்கு எதிராக அதிமுக ஆகட்டும், பாஜக ஆகட்டும், அதே போல நாம் தமிழர் கட்சிகளாகட்டும், இந்த மாணவர்கள் பூராமே ஏன் உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி, கலைஞருடைய வாரிசு அப்படிங்கிறதுக்காண்டி தான், இல்லை திமுகவில் மற்ற முக்கியமானவர்கள் யாருமே இல்லையா, அந்த பதவிக்கு பொருத்தமானவர்கள் யாருமே இல்லையா அப்படிங்கிற மாதிரிலாம் வதந்திகள் என்பது பரவி கொண்டுதான் இருக்கிறது. பிரச்சனை பிரச்சனைகள்லாம் போய்கிட்டு இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் அனை அடுத்தவர்கள் சொல்லக்கூடிய பிரச்சனை யாரும் காதில் வாங்காமல் நம்ம திமுக பார்த்தீங்கன்னா உதயநிதி அவர்களுக்கு துணை முதல்வர் பதவிகளை கொடுத்திருக்கிறது. அது அவர் உழை உழைப்புக்கு கிடைத்த ஒரு அங்கீகாரம் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட சூழலில் நடிகை கீர்த்தி சுரேஷின் மூலமாகத்தான், அவருடைய ராசியின் மூலமாகத்தான் உதயநிதி அவர்களுக்கு துணை முதல்வர் பதவி என்பது கிடைத்திருக்கிறது அப்படிங்கிற தகவல் சமூக வலைதளங்களிலே மிக வைரலாக பரவி கொண்டிருக்கிறது. அது என்னடா தகவல், கீர்த்தி சுரேஷுக்கும் உதயநிதி அவர்கள் துணை முதல்வர் ஆவனதுக்கும் என்னடா சம்பந்தம் அப்படின்னு பார்த்தோம்னா, உதயநிதி அவர்கள் கடைசியாக நடித்த திரைப்படம் மாமன்னன் திரைப்படம். அந்த திரைப்படத்தில் தான் நடிகையாக கீர்த்தி சுரேஷ் அவர்கள் நடிச்சிருப்பாங்க. வடிவேலும் கூட நடிச்சிருப்பார். வடிவேலு பார்த்தீங்க அப்படின்னா கம்பேக் கொடுத்து மிகப்பெரிய ஒரு வெற்றி சாதனை படைத்த ஒரு படமாகத்தான் இன்று வரைக்கும் அந்த மாமன்னன் திரைப்படம் என்பது பார்க்கப்படுகிறது. அந்த மாமன்னன் திரைப்படத்திலே முழுவதும் முழு கதையும் பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் வா கதைகளாகத்தான் இருந்திருக்கும். அப்போ உதயநிதி அவர்களுக்கு கடைசி திரைப்படம் எது அப்படின்னா அந்த மாமன்னன் திரைப்படம் தான். அதுவும் அரசியல் கள படை படத்தோட தன்னுடைய அரசு திரைப்பட வாழ்க்கையை முடித்துக் கொண்டார் உதயநிதி. அதுக்கடுத்து தயாரிப்பு நிறுவனம் என்பது தனிப்பட்ட கதை, நடிகராக முடித்துக் கொண்டார் அப்படின்னு சொல்லலாம். அந்த கடைசி திரைப்படத்தில் அரசியல்வாதியாக வருவார். அதே போலத்தான் அந்த திரைப்படத்தில் நடித்த கீர்த்தி சுரேஷுடைய ராசியால் தான் உதயநிதி அவர்களுக்கு அடுத்தடுத்த பதவிகள் என்பது கிடைத்திருக்கிறது. அமைச்சர் பொறுப்பாகட்டும், அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா துணை முதலமைச்சர் பொறுப்பாகட்டும், இந்த மாதிரி எல்லாம் அந்த நடிகையுடைய ராசியின் காரணமாகத்தான் கிடைத்திருக்கிறது அப்படிங்கிற மாதிரிலாம் சமூக வலைதளங்களிலே தகவல்கள் பரவி கொண்டிருக்கிறது. ஆனால் முற்றிலும் அது உண்மையான தகவல் என்பது கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா உதயநிதியுடைய உழைப்புக்கு கிடைத்த அங்கீகாரம் அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க.